வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கும்பராசி சித்திரை மாத ராசி பலன்கள். கும்பராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது பணம் கொடுக்கல் வாங்கல் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும், வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திடீர் ஊர் பிரயாணம் செல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தால் 2.25 நாட்கள் தள்ளி வைத்து அதற்கு பிறகு செல்லலாம். கட்டாயமாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் ராகு காலம் யமகண்டம் வார சூளை பார்த்து பயணம் செய்வது நன்மையை தரும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 7ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 சித்திரை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை இரவு 4:02 கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 10ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 சித்திரை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 3:04 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். கும்பராசியான உங்களுக்கு ஜென்ம ராசி விலகி உங்களுக்கு பாதச்சனி கழிவுச்சனியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பாதச்சனி கழிவுச்சனி என்றாலே 5 ஆண்டுகள் கடுமையான கஷ்டங்களை சந்தித்து கழிவுச்சனியில் ஒரு சில நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில்தான் இருக்கும்.
ஆனால் ராகு பகவான் பெயர்ச்சி பெற்று ஜென்ம ராசியில் அமருவது என்பது சற்று குழப்பங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். குழப்பம்னா என்ன? பொருளாதாரம் தானே, காசு பணம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, எது செய்தாலும் அதில் ஒரு முடிவு தெரியாமல் தொடர்ந்து போராட்டமாகவே இருக்குது. குடும்பத்தில் ஒரு நாள் தவறாத பிரச்சனைகளும் சண்டையும் மனக்கவலையும் நிறைந்து இருக்கும். சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது இப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுப்பது இயல்புதான். இது ஒரு நிலையில் செயல்படாமல் பல வழிகளிலும் கஷ்டத்தை கொடுப்பது தான் ஏழரை சனி. இந்த ஏழரை சனி உங்களுக்கு விரயச்சனியில் ஆரம்பித்து ஜென்ம சனியில் நின்று கழிவு சனியாக இருக்கு. இருந்தாலும் சனி பகவானால் இப்பொழுது ஒரு சில நன்மைகளை கட்டாயமாக உங்களுக்கு செய்ய முடியும். ராகு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது வீண் கவலை, வீணான குழப்பம், மன சஞ்சலங்களுக்கு உள்ளாக்குவார், உறவு சிக்கல்களை கொடுப்பார். பொறுமையாக இருங்க. 5 வருஷம் பொறுத்துட்டீங்க, இன்னொரு 2.5 வருஷம் பொறுமையாக இருங்க. சுக்கிர பகவான் இரண்டாம் ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பது பொருளாதாரத்தில் சற்று உயர்வை கொடுக்கும், வருமானம் பெருகும். புதன் பகவான் நீசம் பெற்று இருப்பதினால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. சில நாட்கள் தான், அதுக்கப்புறம் அவர் பயிற்சி ஆயிடுவார். சூரிய பகவான் உச்சம் பெற்று ராசிக்கு 3இல் அமருவது தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உங்களுக்கு விடாமுயற்சி, வெற்றிகளை போராடி வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். குரு பகவான் இதனால் வரையில் 4ஆம் ராசியில் இருந்த குரு பகவான் மாற்றம் பெற்று 5ஆம் ராசிக்கு செல்லப் போகிறார். 5ஆம் ராசி என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருந்தாலும் இங்கே ரொம்ப நாளைக்கு அவர் இருக்க மாட்டார். இருக்கிறது ஒரு 5 மாதம்தான். அதுக்கப்புறம் அதிசார பயிற்சி பெற்று மிக விரைவாக கடகராசிக்கு சென்று விடுவார். அதனால் நன்மை என்பது பெரிதளவு என்று சொல்வதை விட நன்மைகள் நடக்கும், எதிர்பாராத நன்மைகள் கட்டாயமாக இருக்கும். செவ்வாய் பகவான் நீசம் பெற்று 6ஆம் ராசியில் இருப்பது பெருசாக ஒன்றும் கஷ்டமெல்லாம் இல்லை. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா உடல் நலத்தில் பாதிப்பு இருக்கும், குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை இருக்கும், அதிகப்படியாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பொறுமையாக இருங்க. கேது பகவான் உங்கள் ராசிக்கு 8இலிருந்து கடுமையான பாதிப்புகளை தந்து வந்த கேது பகவான் 7ஆம் ராசியில் பயிற்சி பெற்று அமருவது இதுவும் அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குடும்பம் என்பது ஒரு மனிதர் வாழக்கூடிய இடமாக இருக்காது. அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், மனைவி, மனைவியோட உறவு, அப்பா அம்மா, பல வகையான மனிதர்களை கொண்டது தான் குடும்பம். இந்த குடும்பத்தில் 7ஆம் இடத்தில் கேது பகவான் வரும்போது பல வகையான குழப்பங்களும் வீணான பிரச்சனைகளையும் உருவாக்குவார். 7ஆம் இடம் கேது பகவானுக்கு உங்களை இதனால் வரைக்கும் நீங்கள் நல்லவங்கன்னு சொன்னவங்க கூட இப்போ உங்களை விட்டு பிரியலாம். தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கலாம். மன நிம்மதியை குறைக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் இது எப்படி இருந்தாலும் குரு பகவான் நல்ல இடத்துக்கு வரார், அவரால் நன்மைகள் நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு இந்த ஆண்டு குரு பயிற்சி என்பது ஒரு 5 மாதம் மட்டும்தான். அதுக்கப்புறம் குரு பயிற்சி ஆகிடுவார். சனி பயிற்சி என்பது திருக்கணித ரீதியாக உங்களுக்கு ஜென்ம சனி விலகியாச்சு. இப்போ இருப்பது உங்களுக்கு கேது பகவான் ராகு பகவான் பாதகம் என்பது தான் உங்களுக்கு தெரியும். வாக்கிய கணித ரீதியாக 2026 தான் பயிற்சி என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அனுபவத்தில் பாருங்கள், நன்மைகளாக இருந்தால் சந்தோஷம். ஏன்னா கும்பராசிக்காரங்க கடுமையான கஷ்டத்தில் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. இது அனுபவத்தில் தான் நீங்கள் பார்க்கணும். பாருங்கள், நன்மைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று 6ஆம் இடத்தில் இருப்பதினால் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வணங்கி வந்தாலே உங்களுடைய கஷ்டங்கள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.